Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள் என்னை நம்பினால் மட்டும் இதை கேட்டுவிடு தங்கமே. நீ இழந்த ஒன்றை திரும்ப பெறப்போகின்றாய். நிச்சயமாக, சத்தியமாக உன் அப்பா நான் சொல்லும் வாக்கு. என்னை நம்பினால் கேட்டுவிடு. உன் வாழ்க்கையில் இழக்க வேண்டியது இன்னும் என் உயிரை மட்டும்தான் என்று ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை நினைத்து வெறுத்து கொண்டு துடித்து கொண்டிருக்கின்றாய். நீ உன் வாழ்க்கையில் பல பொருட்களை இழந்திருக்கின்றாய், பல உறவுகளை இழந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடக்கூடாது தங்கமே. உன்னுடன் எப்பொழுதும் வருவது உன்னுடைய நம்பிக்கை மட்டுமே. அப்பா, நான் உனக்காக ஒரு வாக்கு அளிக்கின்றேன். நீ இழந்த ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகின்றது. இவ்வளவு தான் என் வாழ்க்கை. என் வாழ்க்கையில் இனி இழப்பதற்கு எந்தவித சந்தோஷமும் இல்லை என்று உனக்குள் நீயே ஒரு அளவுகோல் இட்டு கொள்ளாதே. நீ இழந்துவிட்ட அனைத்தையும் மீட்டு உன்னுடைய கையில் ஒப்படைத்து உன்னை மகிழ்ச்சியான பாதைக்கு அழைத்து செல்வது உன் அப்பா என்னுடைய பொறுப்பு. உனக்காக நீ வைத்திருக்கின்ற அளவுகோலை முதலில் மாற்று. உன்னுடைய எண்ணத்தை மாற்று. உன் பழக்கத்தை மாற்றும். அதுவே உன் எதிர்காலத்தை மாற்றும். எல்லாம் மாறிவிடுமா என்று யோசிக்காதே. நான் மாற்றப் போகின்றேன் என்று தீர்மானமாக இரு. மாற்றம் வெளியில் தொடங்காது, அது உன் மனதில்தான் பிறக்கின்றது. சிறிய சிந்தனையே ஒரு பெரும் புரட்சியின் தொடக்கம். நீ உன் மனதில் ஒரு நம்பிக்கையை விதைத்தால் அது நாளை உன் வாழ்க்கையை மலர செய்யும். இன்று இரவு உன் மனம் அமைதியாக இருக்கட்டும். நேற்று நடந்த தவறுகள் குறித்து துயரம் கொள்ள வேண்டாம். ஏனெனில் ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சமும் தரும் இரண்டாவது வாய்ப்புத்தான். இன்று அந்த வாய்ப்பை மதித்து பயன்படுத்து. எண்ணம் போல் வாழ்க்கை. உன் மனதை மாற்று பிள்ளையே. நான் உன் பக்கம் இருக்கின்றேன். உன்னுடைய எண்ணமே உன் வாழ்க்கை. நீ ஒவ்வொரு வருடமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு நிமிடமும் என்னையே நினைத்து வருகின்றாய். உன் மனம் நிறைந்து என்னை நினைத்து பூஜைகள் செய்கின்றாய், மண்டியிட்டு வேண்டுகின்றாய். சில பிரார்த்தனைகள் நிறைவேறாமல் இருப்பதற்கு காரணம் இன்னும் வரவில்லை நேரம் அதற்கு என்பதுதான் உண்மை. உன் கண் கர்ம வினையின் தாக்கம்தான். ஆகையால் நான் தாமதிக்கிறேன் என்றால் அது உன் நன்மைக்காகத்தான். சில நேரங்களில் தாமதம்தான் உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
நீ பிடிக்கும் விரதங்கள் வீணாகவில்லை. ஒவ்வொரு விரதமும் உன் மனதை வலிமையாக்கி உன் வாழ்வை சுத்தமாக்குகின்றது. நீ கேட்ட வரம் ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அது கிடைக்கும் நேரத்தில் அந்த வரம் உனக்கு நிரந்தரமான நன்மையாக மாறும். அதுவரை உன் மனதை தளர விடாதே. இன்றே இன்று இரவுக்குள்ளேயே நீ இழந்த ஒன்றை நிச்சயமாக உன் கையில் ஒப்படைப்பேன். அப்பொழுது உன் அப்பா நான் சொல்வதை முழுமையாக உணர்ந்து எனக்கு நன்றி கூறுவாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.